அன்பார்ந்த கலை அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் வி சிவா அம்மு பார்த்திபன் வழங்கும் வெம்பாக்கம் அருள்ஜோதி நாடகமன்ற சார்பாக எங்களது பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறோம். நெல்லுக்கழகு சிறுசம்பா, நீருக்கழகு பன்னீரு, ஊருக்கழகு என்னும் பேருக்கழகு, நாட்டுக்கு நாடு மகாநாடு விளங்குகின்ற நீர்வளம், நிலவளம், குடிவளம், கலைவளமும் பொருந்திய நம்முடைய கல்பட்டு கிராமஸ்தலம், கல்பட்டு கிராமஸ்தலம் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற கவுன்சிலர், ஊராட்சி மன்ற உபத்தலைவர், ஊராட்சி மன்ற வார்டு நம்பர்கள், கிராம நாட்டாண்மை, பெருதனம், அரிங்காவல், மேம்பாவல் மற்றும் பாளையப்பட்டா மற்றும் விவோ மற்றும் கிராமத்தில் உள்ள இளைஞர் நற்பணி மன்றங்களை சேர்ந்தவர்கள் மற்றும் மகளிர் குழுக்களை சேர்ந்த அன்புமிக்க தாய்மார்கள், பள்ளி மாணவ மாணவியர், சிறுவர் சிறுமியர் மற்றும் நம்முடைய கடும்பாடி அம்மன் 18ஆம் ஆண்டு திருவிழா குழுவின் சார்பாக எங்களது பணிவான வணக்கத்தை காணிக்கையாக்குகின்றோம். நன்றி, வணக்கம். நம்முடைய கடும்பாடி அம்மன் 18ஆம் ஆண்டு திருவிழா தீமிதி திருவிழா, அதை முன்னிட்டு 75 கல்பட்டு கிராமத்தின் சார்பாக மற்றும் வருத்தப்படாத வாலிபர்கள் சங்கம் இளைஞர்கள் சார்பாக, கிராம பெரியோர்கள் சார்பாக, பொதுவாக கிராம அசேஷமாக எங்களது நாடகத்தை பாராட்டி அருள் ஜோதி நாடகமன்றத்திற்காக வேண்டி ரூபாய் 501 அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள். எனவே இந்த கிராம மக்கள் கடும்பாடி அம்மன் அருளால், கடும்பாடி அம்மன் கருணையால் நோயற்ற வாழ்க்கையும் குறைவற்ற செல்வமும் பெற்று நீண்ட காலம் நீண்ட ஆயுளும் நீங்காத புகழும் பெற்று நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று எங்கள் மனமாற எங்கள் குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். மற்றும் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் லத்தூர் மேற்கு ஒன்றிய கிளை செயலாளர், லத்தூர் மேற்கு ஒன்றிய கிளை செயலாளர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஆரணி வி சிவா அம்மா அவர்களிடத்திலே நல்ல மரியாதையை பெற்று இவர்கள் போன் செய்தால் கண்டிப்பாக அம்மு எந்த நேரத்தில் எடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு எங்கள் நாடக அமைப்பாளருக்கு நெருங்கிய தொடர்பில் இருக்கும் அன்பிற்குரிய அண்ணன் லத்தூர் மேற்கு ஒன்றிய கிளை செயலாளர் கே அன்பு அவர்கள், கே அன்பு அவர்கள் எங்கள் நாடக மன்றத்தை இங்கு ஒப்பந்தம் செய்தவருக்கு ஒரு காரணமானவர். எனவே அப்படிப்பட்ட அன்பு உள்ளம் கொண்ட அன்பு அண்ணன் அவர்கள் எங்கள் நாடக குழுவை பாராட்டி இந்த அவள் தந்த சொர்க்கம் என்பதை இவள் தந்த சொர்க்கமாக்கி 500 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார். இந்த 500 ரூபாயை எங்கள் நாடக மன்ற நடிகர்களுக்கு ஊக்கத்தகையாக அளித்திருக்கிறார். அன்னாரும் அவர் குடும்பத்தாரும் அவருடைய கட்சியும் மென்மேலும் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று வாழ்வாங்க வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
எஜமா கேட்டாங்களே, இதே நானா இருந்துன்னு வச்சுக்க, கரண்ட்ல ஆப்னு செத்து இருப்பேன். என்ன கேட்டாங்க? செருப்பா. செருப்போட சிறப்பு தெரியுமா உங்களுக்கு? எஜமா நான் சொல்றது நீ கேளு.
சொல்லு.
என்ன சொல்ற? ஒரு பள்ளத்தை எடுத்தா ஒரு மோட்டை காணலாம், ஒரு மோட்டை எடுத்தா ஒரு பள்ளத்தை காணலாம், ஒரு தாலி அறுத்தா இன்னொரு தாலி ஏத்தலாம், ஒரு விளக்கு அமிச்சா இன்னொரு விளக்கு ஏத்தலாம்.
பள்ளத்தை காண.
என்ன திட்டம் தீட்டுற தீட்டு. உனக்கு பக்க துணையா நான் இருக்கிறேன்.
அவமானம், பெருத்த அவமானம், வெக்க கேடு ஏற்பட்டு விட்டதராக என் சரித்திரத்திலே மாபெரும் அவமானம்.
பாத்தியா? ஆமா, அவமானம்.
என்ன இருந்த என்ன பயன்? அந்த இளவரசன் ஒரு கேள்வி கேட்டானா? காலாளிட வேலையை கையால் செய்ய வேலைக்கார நாய் என்று அந்த இளவரசி கேட்டானா?
பாத்தியா? ஐயா ஐயா, விடலாமா?
வடநாட்டிலிருந்து பிழைக்க வந்த நாய் என்று கேட்டானா?
நாயே
இந்த வேங்கையிடம் விளையாடி வைத்தது ஒரு சின்னஞ்சிறு சுண்டலி.
சுண்டலி விடக்கூடாது.
விடலாமா? நான் எங்கே, அவன் எங்கே? மண்புழு எப்படியடா மலைப்பாம்பாக மாறியது?
சொன்னாதால தெரியும்.
காகங்கள் குத்திய கற்பாறை பிழைக்கும், ஈசனா ஈட்டிய வெல்ல முடியும், ஈசனா கிரசாமியை கொல்ல முடியும். பகல் வெள்ளம் கோகையை காக்கை நிகழ்வெல்லம் வேந்தருக்கு வேண்டும் பொழுது. அதுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
எப்படி சொல்லுங்க?
பகல் வெள்ளம் கோகையை காக்கை நிகழ்வெல்லம் வேந்தருக்கு வேண்டும் பொழுது.
அது கருத்தா? தோண்டின் குருடுமண் தோண்டுக, தோண்டிய மண்ணை சுத்துக. தாலி அறக்கும் உங்க கூட தானே.
தன்னிடம் வலிய கோட்டானை காக்கை பகல்ல வென்று விடும்.
வென்றுவிடும்.
ஆமா, அதுக்கு கண் தெரியாது, நேரம் காலம் வரும்.
தெரியாது.
இப்போது எனக்கு உடம்பு சரியில்லை, மனசே சரியில்லை, ஆமா, அவன் கேட்டானே இளவரசி இளவரசனா.
உடம்பு மனசு சரியில்லையா? ஓஹோ, அதால அது என்ன பண்ணலாம்?
ஆமா, எனக்கு ஒரு நண்பன் இருக்கின்றான், புது நண்பன்.
யாரு?
அவன் பெயர் தான் மது.
மது.
ஆமா, அவன் என் உடலுக்குள் போய்விட்டால் ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
மது. அடே அடே, நேத்து மாதிரி. பிறகு
மது ஒன்று இருந்தால் மாது ஒன்று இருக்குவதா?
மாது ஒன்று வேண்டும்.
என் அந்தரங்க காதில ஒருவன் இருக்கிறான், அவள் பெயர் தான் கச்சலை.
கச்சலை.
ஆமா, அவள் சந்திக்க வேண்டும். புறப்பட்டு வர.
புறப்படு.
போடா போடா போற.
பூங்கிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே ஓ மலர்ந்து குலுங்குதடி கண்ணாலே.
பூங்கிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. வந்தேனே.
பழுக்குதடி உன்னாலே.
தனத்தான தன தன தந்தர தானா தனத்தான தன. குறிஞ்சியிலே கோமலது குலுங்கி தடி கண்ணாலே தனத்தான தன தன தந்தர தானா தனத்தான தன.
வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வள்ளி மலையிலே. வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வள்ளி மலையிலே. விழுந்து வந்த தண்ணிலாக முழுகுதடி நிலத்திலே. பால் இருக்குது, பழி இருக்குது, பருவமழை நிலத்திலே. தேன் இருக்குது, கிளை இருக்குது, தேவ
குறிஞ்சியிலே ஓமலத்து குலுங்கி தடி கண்ணாலே தனத்தான தன தன தந்தர தானா தனத்தான தன.
வேலை இருக்குது, வினை இருக்குது, வேணும் தலம் நிலத்திலே. வேலை இருக்குது, வினை இருக்குது, வேணும் தலம் நிலத்திலே. பால் இருக்குது, பழி இருக்குது, பருவமழை நிலத்திலே. முத்து போல கவனம் இருக்குது, மின்னுதடி நிலத்திலே.
மூன்று காலம் உணர்ந்த பேருக்கு திறமை இருக்குது.
குறிஞ்சியிலே ஓமலத்து குலுங்கி தடி கண்ணாலே தனத்தான தன தன தந்தர தானா தனத்தான தன.
வணக்கம். ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து என்னோட பெரிய கற்சிலை. என்னதான் இருந்தாலும் இதே நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தாலும் தெரு தெருவா வீதி வீதியா நாட்டி ஆடி என்னுடைய வயிற்று பழப்பாக பிழைக்கிறேன். என்னத்தான் இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு கிராக்கி பார்க்கலன்னா என்னுடைய சிரமானது சுக்கலாகிவிடும். அதனால என்னத்தான் என்னுடைய ஆசை காதல் இருந்தாலும் அவர் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு ஊருக்கு ஒரு கிராக்கி பார்க்கலன்னா என்னுடைய உடம்பே வழியாகிடும். என்னதான் இருந்தாலும் என்னுடைய காதலனை சந்திக்கும் முன்பதாக என் நாட்டு காவலனை சந்திக்க வேண்டும். காவலா
ஏய், முடி பக்கம் முறுக்கு காரி சின்ன பொண்ணு பாலு அழகுற பத்தாண்டு நீ அது பாரு அது பாடி. முடி பக்கம் முறுக்கு காரி சின்ன பொண்ணு பாலு அழகுற பத்தாண்டு நீ அது பாரு அது பாடி.
நல்லா
கட்டிங்க எதுக்கு அம்மா முதுக தெரிஞ்ச சொல்லு என்ன பார்த்து விட்டா மைனரெல்லாம் பண்ணுறாங்க கேள்வி. எத்தனை கட்டிங்க எதுக்கு அம்மா முதுக தெரிஞ்ச சொல்லு என்ன பார்த்து விட்டா மைனரெல்லாம் பண்ணுறாங்க கேள்வி. கடி சாட்டி சொல்லாதே என் மாடி டாடி வெட்டாட்டிக்கு சாட்டி சொல்லாதே. ஏம்மா வைக்கிறம்மா வைக்கிறேன் வைக்கிறேன்.
பையன் யார் தாலியா
தாலி அறக்கும் தாலி அறுத்த போய் கதிர் வராட்டு குடிச்சு வைப்பேன்.
எங்க
வந்தது வராத்துமே வாயில போட்டுக்கிறா பாரு.
வந்தத வராத்தமா? அவர் எங்கேயோ சிவனு இருக்கிறாரு.
அது
அவரை உன்னை யார் கொடுத்தாங்க? யார் கொடுத்தாங்க? யார் கொடுத்தாங்க?
உன் கைக்கு என்ன வருமோ?
நல்லா இருக்கிற மனுஷனும் கெட்டு குட்டு சோறாக்கி விட்டுறேன். அதான்
வாயில அவர் கை வச்ச கூட கடிக்க தெரியாது.
ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பசங்க கரைச்சாத்தத்துக்குள்ள குட்டு சோறு ஆகிடுவீங்க.
டேய், அம்மா வாய வச்சு தாண்டா காது நல்லா இருக்கிறான்.
ஆமா,
மாமா நல்லா சொல்லுத.
உள்ள போறான், உள்ள வாங்குற, உள்ள வாங்க.
ஏய், கரெக்டாக போகிறான், கரெக்டாக வேலைக்கு வரான்.
ஏய் ஆம்பா,
அம்மா வாய வச்சு வைதான்
எப்படியா
கரெக்டா கோயில் மேல
கரெக்டாக.
அம்மா வாயை வச்ச பிறகு,
ஆமாம், அது கூட கொமட்டினா கூட பரவாயில்ல,
நான் வா வா
அம்மா வாயை வச்ச பிறகு அம்மா நல்லா நல்லதுதான் நான் நினைப்பேன்.
நல்லா இருக்கிறான். ஆமாம், கேட்டு அதனால தான் அவன் துட்டு கூட வீட்டுக்கு வாங்கி போட்டேன்.
நான் ஒருத்தர் கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டேன். எப்படியா ஆல்ரெடி அவரு கொடுத்துட்டேன்.
50 ரூபா கொடுன்னு கேக்குறா. 50 ரூபா கொடுன்னு கேக்குறேன். எங்க வீட்டுல வாங்கி குடிச்சு மச்சான். நானா போயிட்டேன்.
அவன் காலையில செஞ்சு பஸ் ஏறிட்டான். இருந்தாலும் எங்கள் மாமா துட்டு என்கிட்ட கொடுத்துரு.
எங்க மாமா துட்டு, மாமா உங்க அம்மா.
ஆ, அதான்.
எனக்கு கோவம் வந்துடும். இதுக்கு மேல, இதுக்கு மேல நீ அடிச்சுன்னு வச்சுக்கோ, கோவம் வந்துரும்.
எதுக்கு எதுக்கு
ஒன்ன புடிச்சுன்னு இப்படி, ஒன்ன புடிச்சுன்னு இப்படி அடிக்கிற ஒரு ஆம்பளைய வந்தது வராத்தமா எனக்கே டென்ஷன் ஆயிடுச்சான்னு சொன்னா உன் ரெண்டுத்தையும் முடிச்சு அடிச்சு நான் என்ன பண்ணுவேன்?
தான் அவரை நான் துரத்துனா கூட அவன் எங்கனா இருக்கட்டும், இந்த பக்கம் போனா இந்த பக்கம் வந்துரு. வாட்டுக்கு ஒரு பிடி வா.
அதான் வச்சு சரியா வச்சு
ஆமா, எதுக்குடா கூப்பிடுவீங்க? எதுக்கு கூப்பிடுவீங்க? எதுக்கு கூப்பிடுவேன்?
லக்காடி பையா, இதால எனக்கு கூப்பிட்டு பாடுறா நீ.
தொடப்ப கட்ட முறிஞ்சு போட.
உன் பொண்ணு வீட்டுல இருக்கிறா பாடுறா.
எதுக்கு எதுக்குடா?
மாமி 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 நான் மாமி மாமி லக்காடியா கடை விட்டா வேடிக்கை பாக்குறா.
அவரை வரைக்கும் பேசு. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டேன், பட்டை பட்டையா வாங்கிடுவேன், பட்டை பட்டையா வாங்கிடுவேன்.
வாடா கோத்தா உன்னை நான் வந்தா வச்சுக்கிறேன்.
யாரு பொண்ணை கூப்பிடுற இங்க வந்து?
மாமி
யாரு வந்து பொண்ணு கூப்பிடுற? ஏய், அவர் தான் ஆட்ட ஆட வந்துக்கிறாரு. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஆட்ட ஆட வரல.
என்ன உனக்கு அப்படி வருதா?
ஆமா, எதுக்குடா கூப்பிடுறீங்க?
மாமி நான் என்னென்னலாம் வாங்கி கொடுத்துக்கிறேன் மாமி உனக்கு.
என்னென்ன வாங்கி கொடுக்குற? எங்க
ஐஸு புளிமாய் கூட. டேய் தம்பி ஏறா அந்த மரத்துல கொடுக்குறா புளிமாய் கூட சாப்பிடல. டீ எடுத்து கொடுத்தனே அன்னைக்கு ஒரு நாள் புளிமாய் சாப்பிடியே.
எப்பா புளிமாயா? எங்க மாமா கதிர்வேல் மாமா இருக்கும்போது எனக்கு என்ன புளிப்பாய் சாப்பிடணும்? தலையாயிடுச்சு. எனக்கு என்ன தலையாயிடுச்சு
ஓ சரிம்மா,
சொல்ற?
சொல்லுமா.
ஏய், எதுக்கு கூப்பிட்டு தெரியுமா உன்னை?
கூப்பிட்டா எதுக்குமா?
என்ன ஆசை காதலன், அந்தர காதலன், தளபதி ஏற பார்க்கணும்.
ஆமாம்மா. அம்மா ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாருமா, மனசே சரியில்லை எனக்கு.
அப்படியா? எதுக்குடா?
கையாடு பாருமா, திருஷ்டி பாம்பு வந்து பாருமா.
ஏய், இப்ப பார்க்கணும்டா.
வா.
யார் லிஸ்ட் பண்றா? உன்னை பார்த்தா சொல்லுவாங்களா? என்னுடைய காதலனை பார்த்து சொல்லுவாங்களா? ஏய், போறமா போ,
ஏ என்ன போகல,
போட.
போக மாட்டேன்.
அத்தா, என்றுமில்லாமல் உங்களுடைய முகமே என்னங்க ஒரு வாட்டமா இருக்குது.
காதலி, நான் சொல்வதை கவனமாக கேட்க வேண்டும் நீ.
சொல்லுங்க லதா.
அந்த ராஜ்ய சபையிலே, அந்த அரண்மனையிலே அந்த இளவரசன் ஒரு கேள்வியை கேட்டானா, காலாளிடம் வேலையை கையால் செய்யும் வேலைக்காரன் நாய் என்று உரைத்து விட்டார். அந்த இளவரசி வடநாட்டிலிருந்து பிழைக்க வந்தது கேள்வி கேட்டுவிட்டார். நாலு பேரும் மத்தியிலே வெட்கக்கேடு, அவமானம், பெருத்த அவமானம்.
அப்ப
கச்சிலை, எனக்கு ஒரு அவமானம் என்றால் அது உனக்கும் தானடி.
ஆமாங்க. என்னங்க என்னங்க நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? என்னுடைய ஆசை காதலன் உங்களுக்கு ஒரு அவமானம்னா எனக்கும் தான் ஒரு அவமானம். சரியா?
இந்த வேங்கையிடம் விளையாடி விட்டது ஒரு சின்னஞ்சிறு சுண்டலி, அவனை விடலாமா?
விடக்கூடாதுங்க.
இந்த விஜயபுரி நாட்டிலே நீ தங்கையாகவும் நான் அண்ணனாகவும் நடிக்க வேண்டும்.
அப்புறம் என்னங்க?
ஆமா, அவன் குடும்பத்தையே வேரோடு கருவறுக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
என்னங்க? ஆவது பெண்ணால் அழிவது பெண்ணால், சாவதும் பெண்ணால், சகலமும் என்னாலுங்க.
ஆபதம் பெண்ணால், அழிவதும் பெண்ணால், சாவதும் பெண்ணால், சகலமும் உன்னால்.
என்னங்க நீங்க புள்ளி வைங்க, நான் கோலமே போட்டு காட்டுறேன். நீங்க கோடு கிழிங்க, நான் அம்மா ரோடே போட்டு காட்டுறேன். என்னங்க அத்தா, உங்களுக்கு ஒரு அவமானம்னா எனக்கு அந்த அவமானம்.
ஆமா.
என்னங்க, அந்த மன்னர் குடும்பம் ஒண்ணு தேவசபையில எவ்வளவு அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்க குடும்பத்தையே வேரோடு கருக்கிற.
4 பேர் மத்தியில ஆமா.
வேரோடு புடுங்கி அழிக்கிறேன். அத்தா, என்கிட்ட சொல்லிட்டீங்களே.
சொல்லிட்டேன்.
உங்களுக்கு அவமானம், எனக்கு தான் அவமானம் அத்தா. இப்ப அந்த நாட்டுக்குள்ள பூரறோம்.
ஆமா.
இப்ப நீ அண்ணன் ஆகும், நான் தங்கச்சி அவன் நடிக்கிறோம்.
நடிக்க வேண்டும்.
அந்த குடும்பத்தையே கருக்கிறோம்.
கருக்க வேண்டும்.
அத்தா, சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டு அந்த நாட்டுக்குள்ள போலாம்.
எப்படி?
ஓடி வாங்க.